Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நீங்கள் கேட்க போகிறது நாவலோட 13வது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 13. வீட்டினுள் நுழைந்ததுமே கலையரசி வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டாள். என்னடி நினச்சிட்டு இருக்கா? அந்த தம்பியை கூட்டிட்டு போயிட்டு தனியாக அனுப்பி வச்சிருக்கா? அவரை தனியாக விட்டுட்டு நீ எங்கடி போனா? கோபத்தில் கொதித்து கொண்டிருந்த தாயை ஒருமுறை நின்று ஆழமாக பார்த்தவள், இப்ப எதுக்கு இம்புட்டு கோவப்படுறா? அவனே போன்னு சொன்னதும் எதுவும் சொல்லாம கிளம்பி வந்தான். நீ எதுக்கு இந்த விஷயத்துக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்றா? நான் வந்து உன் சமையலை கொட்டிட்டு போன்னு சொல்லி தானே அனுப்புனேன். அதுவும் அவனை ஒன்றும் தனியாக அனுப்பலையே, டிரைவரோட கார்ல தானே அனுப்பி வச்சேன். ஹேமா, பையன் தொலைஞ்சு போயிட்டானா? இல்லை உன் விருந்த முழுங்காம தான் போயிட்டானா? நக்கலும் கிண்டலும் கேலியுமாக சொன்ன மகளை முறைத்தவள், என்னடி பேசுறா? உன் கூட வந்த தம்பியை தனியா விட்டுட்டு நீ வடிவேலு கூட எங்க போனான்னு கேட்டா வரி வரியா கதை சொல்றா? மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்கா? அந்த தம்பிக்கு இந்த வீட்டுல உன்னை விட்டா யார தெரியும்? சாப்பிடுங்கன்னு சொன்ன பிறகும் கூச்சப்பட்டுட்டு சாப்பிடாம கிளம்பி போயிட்டாரு. ஓ, நீ வச்ச சாப்பாடை சாப்பிடாம கிளம்பிட்டது தான் இப்போ உன் பிரச்சனையா? அதை கொட்டிக்க தான் பின்னால ஒன்று வருதே. சமைச்சதெல்லாம் எடுத்து வை, ஒரு பருக்க கூட மீதி வைக்காம மொத்தத்தையும் உள்ளாலே இறக்கிடும். அது கூட பசியோட தான் வருது. இதுல வேற அதோட வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தின கோபத்தோட வருது. 4 ஆட்டை அடிச்சு போட்டு கறி வச்சாலும் அசராம சாப்பிடும். Don't worry என உள்ளே போக முயன்றவளை பிடித்து இழுத்து தன் முன் நிப்பாட்டியவள், என்னடி சொல்ற? இப்ப சாப்பாடு செலவழிகிறதா முக்கியம்? அந்த புள்ள வீடு வர வந்தும் ஒத்த வாய் சாப்பிடாம போயிடுச்சேன்னு நான் கவலைப்பட்டா நீ என்ன அதை தின்னு தீக்கிறத பற்றி பேசுறா?
ஓ, அந்த கவலை வேறையா? விடுங்க, கூடிய சீக்கிரத்துல அவனை நானே கூட்டிட்டு வரேன். அப்ப உங்க கைவரிசையை காட்டுங்க. நானே வேணா கூட இருந்து அவனுக்கு பரிமாறி உங்களை சந்தோஷப்படுத்துறேன். போதுமா? இப்ப நாம் உள்ள போகலாமா? என்றவள் தாயின் கன்னத்தில் அழுத்தமான முத்தம் ஒன்றை வைத்துவிட்டு மலர்ந்த முகத்தோடு உள் செல்ல புரியாமல் போகும் அவளை பார்த்தவள், எல்லாத்துக்கும் உனக்கு விளையாட்டு தான் என முணுமுணுத்தவாறே திரும்ப அவள் முன் வந்து நின்றான் வடிவேலு. அவனை கண்டதும் கொதித்து போனவள், அவளை எங்கடா கூட்டிட்டு போனா? ஏங்கா வழங்காதவனே, அவளும் மாப்பிளையும் பேசி ஒரு நல்ல முடிவெடுக்கட்டும்னு அனுப்பி வச்சா நீ அவள்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிருக்கா? நீ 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 என்ன சொல்ற? முட்டாள் முட்டாள், உனக்கு ஒவ்வொன்றத்தையும் வழக்க மாத்தால விளக்கி தான் சொல்லணும் என குறைப்பட்டவள், அவர் நம்ம பவிக்கு பார்த்துருக்கிற மாப்பிளடா, பையன் பெரிய இடமா, உன் அத்தனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுலயும் நம்ம பவிக்கு பிடிச்ச ஆளா அமைஞ்சதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் தான். அந்த தம்பி வீட்டில இருந்து நேரா வந்து கேட்டிருக்காங்கடா, மாப்பிள்ளை நம்ம பவியோட ஃப்ரெண்ட்னாலும் நாம பேசுறதுக்கு முன்னால அவங்க மனசை தெரிஞ்சுக்கிறது நல்லன்னு தான் பேசி நாங்க அவங்க ரெண்டு பேரையுமே தனியா அனுப்பி வச்சோம். அவங்க இடையில நந்தி போல குறுக்கால போய் நின்று காரியத்தையே கெடுத்து வச்சுட்டேடா என கலையரசி கோபத்தோடு அவன் தோள்பட்டையை அடிக்க தடுமாறி போனான் வடிவேலு. ஏங்கா, இது எல்லாம் நம்ம நம்ம பவிக்கு தெரியுமா? குரல் உடைய கேட்டவனை நிமிர்ந்து பாராமலே, தெரியாதடா வெண்ண, அதை தெரியப்படுத்தக்கூடிய தைரியமும் இங்க யாருக்கும் இல்லை, அதனாலதான் மாப்பிள்ளையே பேசிக்கட்டோன்னு அனுப்பி வச்சோம். ஆஹா, எனக்கு வில்லங்கம் வெளியில இல்லை, உள்ளால தான் இருந்திருக்கு. அக்காவாடி நீ, உனக்கு பண்ண வேலை செய்து நாய்க்குட்டி போல உன் காலையே சுத்தி சுத்தி வருகிற என்ன உன் கண்ணுக்குள்ள விழல, வெள்ளையும் சொல்லையுமா வந்ததும் மயங்கிட்டியா? சின்ன வயசுலேருந்து உங்க காலை சுத்தி சுத்தி வருகிறது எதுக்காகன்னு நினைச்ச? இப்படி தூரமா நின்று வேடிக்கை பார்க்கவா? என்ன நீ எவ்வளவுதான் காய் நகர்த்தினாலும் பவி மனசுல இருக்கிறது நான் தான். இன்று கூட நான் கூப்பிட்டதுமே மறு பேச்சு பேசாம அவனை தனியா விட்டுட்டு என் கூட தான் வந்தா. வந்தவா கூட மாமா எவ்வளவு இறுக்கமா இருந்தாலும் உங்க கூட வருகிறதுனா மனசு இளகி போகுதுன்னு சொன்னா. அதுக்காக வேண்டியே உன் கூடவே எங்க போறதுனாலும் வந்துட தோணுதுன்னு சொன்னா.
அவ மனசுல நான் தான் இருக்கேன், நான் தான் இருக்கேன். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, பவி எனக்கு தான் என மனதுக்குள் கருவி கொண்டு உள்ளே செல்ல முயல, எங்கடா போறா? சாப்பாடு அதிகமா மீந்து போச்சு, வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பு. கலை அசால்ட்டாக சொல்ல அவளை ஒரு பார்வையில் முறைத்தவன், என்ன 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 சோத்துக்கு செத்தவன் நினைச்சா? உள்ளத்துக்குள் கருவி கொண்டு உள்ளே செல்ல முயன்றவன் சடன் பிரேக் அடித்து நின்றது போல அப்படியே அசையாமல் நின்று, அக்காவோட கறி குழம்பு அம்புட்டு சூப்பரா இருக்கும், நாம எதுக்கு கோபத்தை எல்லாம் சாப்பாட்டுக்கு மேல காட்டணும், பேசாம சாப்பிட்டுட்டே கிளம்புவோம். வீட்டில் வகை வகையா வச்ச சாப்பாட்டையும் சாப்பிட விடாம கூட்டிட்டு வந்தா, இதையாவது ஒரு பிடி பிடிப்போம் என எண்ணிக்கொண்டு டைனிங் டேபிளில் வந்து இருக்க, என்னடா கோபத்துல முறக்கிக்கிட்டு போனா இப்ப என்ன டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்துட்டா? நானும் என் தம்பிக்கு ரோசம் வந்துடுச்சுன்னு நினைச்சேன், எல்லாம் டிராமா தான் இல்லை? பாவம் அக்கா காலையிலேருந்து மாங்கு மாங்குன்னு சமைச்சு வச்சிருக்கா. சமைச்ச காரணமானவன் சாப்பிடாம போயிட்டானே, நாமளும் சாப்பிடாம போனா அக்கா வருத்தப்படணும் உட்கார்ந்துருக்கேன். இல்லைனா அவன் வீராப்பா இளமுயல, தெரியுண்டா உன்னை பத்தி, எனக்கு தெரியாது அவள் கிண்டலாக சொல்ல, அக்கா அப்பாவியாக அழைத்தவனை நேசமாக அவன் தலையில் அணைத்தவள், அக்கா சும்மா சொன்னேன்டா, நீ உட்கார்ந்து சாப்பிடு, நீயாவது எனக்குன்னு இருக்கிறேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன், நீ ஏண்டா சிலுத்துட்டு நிக்கிறா? எழுந்தவனை பிடித்து உட்கார வைத்த கலையரசி அவனுக்கு பரிமாறத் தொடங்க ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு வெளிவந்த பவித்ரா இந்த காட்சியை பார்த்து கொண்டே சிரித்து கொண்டு வடிவேலுவின் அருகில் வந்து அமர்ந்தவள், பாத்தியாம்மா வடிவேல் மாமா ஒன்று போதாதா உன் அம்புட்டு சாதத்தையும் ஒத்தையா சாப்பிட? ஆமா மொத்தமா கொட்டிடுச்சா இல்லை எங்களுக்கும் பாக்கி வச்சிருக்கா? சொன்னவள் அவன் இலையிலிருந்து உரிமையோடு எடுத்து உண்ண ஆரம்பிக்க வடிவேலு உட்பட கலையும் அதிர்ந்துதான் போனாள். வறுத்து வைத்திருந்த இறைச்சி துண்டை எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டவள், என்ன மாமா அப்படி பார்க்கறா? உன் அக்கா நல்ல பீஸ் எல்லாம் உனக்கு கொட்டி கொடுத்துட்டு எங்களுக்கு பொடியும் போட்டுமா கொடுக்கறது எனக்கு தெரியாதா என்ன? அதான் எடுத்து சாப்பிட்டேன். என்ன கலை, நான் சொல்றது சரிதானே என தாயை கண் சிமிட்டி கேட்க, உனக்கு இல்லாமலா எடுத்து வச்சிருக்கேன்டி, நீ இரு நான் போய் எடுத்துட்டு வரேன் என தாய் உள் செல்ல முயல, வேணாமா மாமா இலையிலிருந்தே எடுத்து சாப்பிட்றேன், எனக்கு ரொம்ப பசிக்குது என எடுத்து அவள் உண்ணத் தொடங்க வடிவேலு பவியை நேசமாக பார்த்தான்.
என் அக்கா பொண்ணுக்கு தான் என் மேல எம்புட்டு உசுறு. அவன் உதட்டை குவித்து வடிவேலு பாணிக்கு மாறியிருக்க அவன் உதட்டு சுளிப்பை பார்த்து வாய்விட்டு சிரித்த கலை, போதுண்டா வயிறு வலிக்குது என அவன் தோள்பட்டையில் ஒன்று வைக்க கவிழ்ந்தவாறே சாப்பிட்டு கொண்டிருந்த பவி நிமிர்ந்து பார்க்காமலே உரிமை உள்ளவள் போல வடிவேலின் தட்டில் கை போட்டு எடுத்து உண்ணத் தொடங்கினாள். அதே நேரம் கலங்கிய கண்ணோடு கதிர் தன் நிலத்தில் நின்று கொண்டு பவித்ரா கட்டி வைத்திருந்த ஹாஸ்பிட்டலை பார்த்து கொண்டே நின்றிருந்தான். பல நிமிடம் கழித்தும் அவன் பார்வையை வேறு பக்கம் திருப்பவும் இல்லை, ஒற்றை வார்த்தை பேசவும் இல்லை. இடைந்து கிடந்த தன் வீட்டையும் அதற்கு அடுத்து உருபெற்றிருக்கும் பில்டிங்கையும் மாறி மாறி பார்த்தான். அந்த இடத்தில் தன் குடும்பத்தோடு வாழ்ந்த நொடிகளெல்லாம் மனக்கண்ணில் வந்து வந்து சென்றது. கட்டுப்படுத்த நினைத்தும் முடியாமல் கண்ணீர் வேலி தாண்டி வெளிவந்தது. கதிர் கண்களில் கண்ணீரை கண்டதும் துடித்து போன ராகேஷ், இதுக்கு தான் இங்க வர வேணான்னு அவ்வளோ சொன்னேன், நீ கேட்டியா? போதும், பார்த்தது எல்லாம் போதும், வா கிளம்பலாம் என்றதும் அவசரமாக சிந்திய கண்ணீரை அழுந்த துடைத்தவன், இல்லை இனி அழமாட்டேன், ஒரே ஒரே ஒரு முறை பவியையும் பார்த்துட்டு கிளம்பிடலாமே. இதை ஏன் பார்க்க முடியாம அழுதுட்டு இருக்கா? அவளை அவனோட பார்த்தா துடிச்சு போயிடுவா, பேசாம கிளம்பி வா. இல்லடா, அப்படி எதுவும் எனக்கு கஷ்டமா இருக்காது. நான் என் மனசை பக்குவப்படுத்திட்டு தான் உன் கூட கிளம்பியே வந்தேன். ஒரு முறை, ஒரே ஒரு முறை அவளை பார்த்துட்டு கிளம்பிடுவோண்டா. இந்த பூமியில அவளோட விளையாட்டை பார்த்துமாடா அவளை பார்க்க ஆசைப்படுறா. அவ உன்னோட பவியே இல்லடா. அதான் தெரியுமேடா, தெரிஞ்சுதானே பார்க்கவே வந்தேன். வேணாண்டா கதிர், அவ இருக்கிற மனநிலைக்கு நீ அவளை பார்க்காம பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. நம்ம கவிதா சுபுதாவெல்லாம் பார்த்தும் கூட அவ பேசலையாம். ஏன் பிரவீன் அவளோட பின்னால வந்தும் திரும்பி பார்க்கலையாம். அவ மொத்தமா மாறி போய் நிக்கிறாடா. இந்த நிலையில நீ அவளை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியலடா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எங்களை ஒதுக்கிட்டு திமிர்த்தனமா போனது போல போனா உன்னால தாங்க முடியாது, பார்த்துக்க. முடியும், முடியும்டா. ஏன் முடியாது? ஏண்டா முடியாது? கடைசி வரை உன் கூடவே இருப்பேன்னு சொன்னவா என்னை விட்டு ஒரே அடியா விலகி போயும் நான் இருக்கலையா? சாகாம இருக்கத்தானே செய்தேன். பஞ்சாயத்துல அத்தனை பேர் முன்னால எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை திரும்பி கூட பார்க்காமலே போனாளே, அப்படியும் நான் உசுரோட தானே உழுவிட்டு இருக்கேன்.
கடைசியா என் பவி ஏன் அப்படி சொன்னா, எதுக்கு எல்லார் முன்னாலேயும் என்னை கை கழுவி விட்டான்னு தெரியாம பைத்தியம் மாதிரி அவளோட ஊரை சுற்றி சுற்றி வந்து அவளோட அப்பாவோட ஆட்களால் அடியும் மிதியும் பட்டு அவளை பார்க்க முடியாம பரிதவிச்சு நின்னப்ப உனக்கு வந்ததுக்கு நான் என்ன பண்ண என்கிறது போல என்கிட்ட ஒத்த வார்த்தை சொல்லாம என்னை விட்டு முழுசா விலகி அமெரிக்கா போனாளே, அப்பவும் நான் இருக்க தானே செய்தேன். ஒரு நாள் அவளை பார்க்காம பேசாம இருக்க முடியாதுன்னு ஆங்கிலம் சுத்தமாக வராத நான் அவளை தேடி அவ ஸ்கூலுக்கே போய் சேர்ந்தவன். இந்த 4 வருஷமா அவளை பார்க்கவோ பேசவோ செய்யாம இருக்கிறேனே, இப்போ கூட சாகாம உசுரோட தானே இருக்கேன். இதுக்கு மேல அவ என்ன செய்துடுவான்னு நீ பயப்படுறா? என்னை பார்த்தோம் பார்க்காம போயிடுவானா? போகட்டும். இல்லை என் முன்னால தான் கட்டிக்க போறவனோட சந்தோஷமா இருப்பானா? இருந்துட்டு போகட்டும். எப்படி இருந்தாலும் அவ நல்லா இருக்கட்டும். நான் இப்போ அவள்கிட்ட கோவப்படவோ கேள்வி கேட்கவோ வரல. அவளோட சந்தோஷத்தை பார்க்க வந்தேன். பார்த்தா கிளம்பி போயிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப நிதானமாக தெளிவாக பேசிய கதிரை வியப்பு மேலிட பார்த்த ராகேஷ், அப்படின்னா இப்போ கூட உனக்கு உனக்கு அவ மேல கோவம் இல்லையா கதிர்? எதுக்கு கோவப்படணும்? அவ உன்னை காதலிச்சு ஏமாத்தி இருக்காடா. உங்கள்கிட்ட இருந்து அவளோட அப்பம் புடுங்கி எடுத்த இடத்துல கூச்சமே இல்லாம நின்று ஹாஸ்பிட்டல் கட்டுறா. ஹாஸ்பிட்டல் தானே கட்டுறா, கட்டட்டும்டா. அதுவும் அவ தானே கட்டுறா, கட்டிட்டு போகட்டும். என்னடா சொல்றா? நீ வாழ்ந்த வீடுடா அது. நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் வாழ்ந்த வீடு தான், நான் வாழ்ந்த வீடு தான் அது. அந்த வீட்டில் நான் வாழ முடியாட்டாலும் என்னோட பவி வாழ்கிறது எனக்கு சந்தோஷந்தாண்டா கதிர். நிஜமாடா, இந்த பூமி தரிசா கிடக்கிறதுக்கு பதில் பவியால் நம்ம ஊருக்கு நல்ல ஒரு மருத்துவ வசதி கிடைச்சா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானேடா. டேய், இது அப்பா விவசாயம் செய்த பூமிடா. அதுக்கு என்ன பண்றது? அதுதான் இல்லைன்னு ஆயிப்போச்சே. அவளாவது நான் வாழ்ந்த பூமியில சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே போதும். கதிர் என்ன வாய் முகூர்த்தத்தில் சொன்னானோ அதே நேரம் அந்த இடத்தில் வடிவேலுவோடு வந்து இறங்கினாள் பவித்ரா.
அவளின் வருகை இருவரையும் மௌனமுறச் செய்ய அந்த இடத்தில் பவியை கண்டதும் ராகேஷை பிடித்து இழுத்து கொண்டு மறைவான இடம் தேடி ஓடினான் கதிர். அதே நேரம் வண்டியிலிருந்து வடிவேலோடு இறங்கிய பவி நேரே பில்டிங் நடக்கும் இடம் தேடி நகர கதிர் கண்கள் அவளை ஆசையோடு பருக ஆரம்பித்தது. தோழர்கள் சொன்னது போல அவளில் அவனுக்கு எந்த மாற்றமும் தெரியவில்லை. பழைய கலகலப்பு அப்படியே அவளிடம் இருந்தது போல்தான் இருந்தது. சுறுசுறுப்பும் அவளிடம் இருந்தது. 4 வருடம் கழித்து பார்க்கிறோம் என்று அவனுக்கு தோன்றவே இல்லை. அதே 12ஆம் வகுப்பில் தன்னை நெருங்கி நின்று சிலிர்க்க வைத்த உருவில் அப்படியே இருந்தது போல்தான் அவன் கண்ணுக்கு தெரிந்தது. மறைந்து மறைந்து அவளை பின்தொடர்ந்தே வந்தான். அவளின் செயலை ரசித்தவாறே மலர்ந்த முகத்தோடு தான் வந்தான். ஆனால் அவனின் மலர்ச்சி கூட ராகேஷை கொலை காண்டாக்கியது. இவன் என்ன இப்படி இருக்கிறான்? தனக்குள்ளே நொந்தவன் என்னடா பண்ணிட்டு இருக்கா? பவிடா அது தெரியுது. அவ உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இம்புட்டு செய்தும் அவள் எப்படிடா உன்னால ரசிக்க முடியுது? இந்த பூமியில வந்து கூச்சமே இல்லாம நின்று ஹாஸ்பிட்டல் கட்டுறாளேன்னு உன் ஃப்ரெண்டு நாங்கெல்லாம் அவளை அம்புட்டு திட்டியிருக்கோம். நீ என்னடானா அவ செயலை நியாயப்படுத்துறது மட்டும் இல்லாம ரசிக்கவும் செய்றா. உன்னால எப்படிடா முடியுது? என்னம்மா கட்டியிருக்கா பாரு, பார்க்க பார்க்க பிரமிப்பா இருக்கு. இதை ரசிக்கிறத விட்டுட்டு எதுக்குடா அவளை திட்டி தீக்குறீங்க? ஐயோ சாமி, உன் அளவெல்லாம் எங்களுக்கு பக்குவம் இல்லப்பா, பெரிய மனசும் இல்லை. நீயே உன் காதலியோட செயலை மெச்சிக்க, எங்களால முடியாதுப்பா. அதுலேயும் என்னால் முடியாது. அவளையும் அவ பணத்திமிர் எடுத்து ஆடுற ஆட்டத்தையும் என்னால் காலத்துக்கும் மன்னிக்க முடியாது. ராகேஷ் உணர்வு மிகுதியால் கொதித்து கொண்டிருந்த நேரம் மறுபடியும் அந்த கட்டிடத்தின் முன் வந்து ஒரு கார் நின்றது. அதிலிருந்து செழியன் இறங்க கண்டதும், டேய் இவன்தாண்டா உன் பவியோட ஹீரோ, நல்லா பார்த்துக்க. இதை பார்க்க தானே வந்த, நல்லா பார்த்துக்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்னோம் ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பாடுறத பார்க்க வேண்டி வரும். அதை பார்க்குற அளவு எனக்கு பொறுமை இல்லைப்பா. நீ வேணா நின்று பார்த்துட்டு பொறுமையா வா, நான் கிளம்புறேன் சொன்னவன் கோபமாக திரும்ப அவன் கைப்பிடித்து நிறுத்திய கதிர், ஏறுடா நானும் வரேன். நான் பவியை பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டேன்.
இதுக்கு மேலெல்லாம் பார்க்குற சக்தி எனக்கும் இல்லடா, வா கிளம்பிடலாம் என்றவன் அந்த இடத்தை விட்டு மெல்ல நகர்ந்து ராகேஷோடு வெளியே வந்தான். அதே நேரம் அவர்களை நெருங்கி வந்த பிரவீன், ஏண்டா ஏண்டா இவனை இங்க கூட்டிட்டு வந்தா? நான் எங்கடா கூட்டிட்டு வந்தேன், இவன் தான் என்னை இருக்க விடல. இந்த மேனா மினிக்கு வந்திருக்கான்னு சொன்ன நாள்ல இருந்து ஒரே நச்சரிப்பு. இது மட்டும் இவன் அக்காளுக்கு தெரிஞ்சதுன்னு வை, என்னை சாகடிச்சிடுவா. இந்த பைத்தியம் சொன்னா கேக்குதா? என் உசுர வாங்குது. கவிழ்ந்து நின்றவனை சுட்டி காட்டி ராகேஷ் சொல்ல, ஏண்டா ஏண்டா கதிர் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? இதுக்கு மேல கூட உன்னால எப்படிடா அவ மேல அன்பா இருக்க முடியுது? நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டியாடா? உன்னை இவ பஞ்சாயத்துக்கு முன்னால அவமானப்படுத்தினதை மறந்துட்டியா? இல்ல அவளோட அப்பாவுக்கு பயந்துதான் அப்படி பேசியிருப்பா, நீங்க போய் கூப்பிட்டா வந்துடுவா, போய் கூட்டிட்டு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் எங்காவது போய் வாழ தொடங்குறோம் அப்படின்னு சொன்ன உன்னோட வார்த்தைக்காக அவளை தேடி போய் நாங்க அவமானப்பட்டு திரும்பி வந்தோமே, அதை கூட மறந்துட்டியா? இல்லை இவ்வளவு நடந்தோம் உன்னுடைய நிலையை நினைக்காம அவளோட அப்பன் சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக உன்கிட்ட கூட சொல்லாம அமெரிக்காவுக்கு போய் ஓடி ஒளிஞ்சாளே, அதை மறந்துட்டியா? இல்லை அவளை அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சுட்டு அவளோட அப்பன் உன் வீட்டை பந்தாட தொடங்கினானே, அதை மறந்துட்டியா? அப்பா வாங்கின 1 லட்சம் ரூபாய் கடனை 1 கோடியா மாற்றி உங்கள் சொத்தையெல்லாம் பிடுங்கி உங்களை நடு தெருவில் கொண்டு விட்டானே, அதை மறந்துட்டியா? இல்லை பேசின பணத்தை கொடுக்க முடியாம அக்காளுக்கு பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை தாலி கட்டாம இறங்கி போய் ஊர் முன்னால அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்னியே, அதை மறந்துட்டியா? கடைசியா அந்த வேதனையை தாங்க முடியாம, அந்த அவமானத்தை தாங்க முடியாம அப்பா ஹார்ட் அட்டாக்ல உயிரை இழக்கிற அளவு போனாரே, அதை மறந்துட்டியா? கடைசியா தங்க ஒரு இடம் இல்லாம நம்ம கௌரி அக்காவோட நீ நடு தெருவில் தவிச்சிட்டு நின்னியே, அது கூட மறந்துட்டியாடா? இவளோட அப்பனுக்கு பயந்து யாருமே உனக்கு உதவ முன் வராம கடைசியா யாரோ பக்கத்து ஊர் புண்ணியவனால ஊர் விட்டு ஊர் போய் பொழப்பு நடத்தி ஜீவனை நடத்திட்டு இருந்தியே, அதை கூட மறந்துட்டியாடா? சொல்லுடா, இதெல்லாம் உன் நினைவிலேயே இல்லையா? இல்லை உன் காதல் நடந்ததை எல்லாத்தையும் மறக்க வச்சு மறுபடியும் அவளோட வலையில விழுந்து உன்னை இழக்க போறியா? சொல்லுடா. பிரவீன் ஆத்திரத்தில் உலுக்க அவன் கைக்குள் இருந்த தன் கையை விடுவித்தவன் மெல்ல திரும்பி சிறு புன்னகையோடு, மறக்க முடிகிற அளவாடா வலிய சுமந்தேன். அவமானம், அசிங்கம், வலி, வேதனை எல்லாத்தையும் எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்த அந்த சம்பவத்தை அவ்வளவு ஈஸியாக என்னால் மறக்க முடியாதடா. அக்காளுக்கு சத்தியம் செய்து கொடுத்துருக்கேன், இனி காலத்துக்கும் அவளோட நிழல் பக்கம் கூட ஒதுங்க மாட்டேன்னு. ஆனால் மனசு கேட்கலடா, மனசு கேட்கல. ஒரு முறை, ஒரே ஒரு முறை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். இனிதான் அவளுக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதான் கடைசியாக ஒரே ஒரு முறை பார்த்துடலான்னு தோணுச்சு, அதான்டா வந்தேன். பார்த்துட்டேன், போதும் போதும்டா. இந்த ஜென்மம் இது ஒன்றே போதும். இதுக்கு மேலே உங்கள் யாரையும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்டா என்றவன் வலியோடு திரும்பி நடக்கத் தொடங்க, டேய் டேய் கதிர் நில்லுடா டேய் என இருவரும் அவன் பின்னே ஓடி வந்த அதே நேரம் கட்டிடத்தின் மேல் மாடியில் நின்று கொண்டு சுற்றி கண்களை சுழல விட்டு கொண்டு நின்று கொண்டிருந்தாள் பவித்ரா. கண்ணுக்கு எட்டும் தொலைவு வரை பறந்து விரிந்து கிடந்த அந்த பூமியை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த போது அவளை நெருங்கி வந்த செழியன், சூப்பர் இடம் பவி, உன் அப்பா நல்ல இடமா தான் உனக்கு கொடுத்துருக்காரு. இப்படியான இடம் எல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. பாரு, எல்லா வசதியும் இருக்கு, பார்க்கிங் வசதி கூட செமையா இருக்கு. இந்த இடிஞ்ச இடத்த மட்டும் மாத்திடு பவி, அது மட்டும்தான் இந்த பில்டிங்கை கெடுத்துட்டு இருக்கு. மாத்திடலாம் மாத்திடலாம் செழியா, மாத்திடலாம். பில்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சதும் அடுத்து அந்த வேலை தான். சரி, பின்னாலேயும் ஒரு பில்டிங் எழுப்பிடுவோமா? இல்லைடா, அந்த எண்ணம் எனக்கு இப்போ இல்லை, அதையுமே அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல இந்த பில்டிங் வேலை முடியட்டும். ஹாஸ்பிட்டலை திறந்து என்னோட சேவையை இந்த மண்ணுக்கு கொடுக்கணும், அப்புறம்தான் மற்றதெல்லாம். ஆமாம், உன் கூட படித்த டாக்டர்ஸ் வேலை பார்க்க வருகிறதா சொன்னியே, அவங்க தங்கிக்க பில்டிங் எழுப்ப வேண்டியது தானே? அதை இந்த இடிஞ்ச வீடு இருக்கிற பகுதியில் அமைச்சிடுவோமா? இல்லைடா, அவங்களுக்கு வெளியில் தங்குறது போல தான் ஏற்பாடு பண்ணணும். அதை நான் துருவன்ட்ட சொல்லிக்கிறேன். எப்படியும் ஒரு மாசத்துல மொத்த வேலையும் முடிஞ்சிடும். உடனே திறப்பு விழா வைக்கணும். அதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் கூட செய்யணும் செழியா. அதுக்கு தான் உன் மாமன் இருக்காரே.
அது சரிதான். உண்மையிலே வடிவேலு மாமா மட்டும் இல்லைனா இந்த அளவு வேலை விரைவாக முடிச்சிருக்காது. எந்த முகூர்த்தத்தில் அவனை பற்றி பேச்சு வந்ததோ அந்த கட்டிடத்தின் படிகளில் ஏறி இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான் வடிவேலு. அதே நேரம் தயங்கி தயங்கி தன் புகுந்த வீட்டுக்குள் நுழைந்தாள் ராதிகா தன் குழந்தைகளோடு. பல நாளுக்கு பின் குழந்தைகளை கண்டதும் திண்ணையில் இருந்த கலையரசியின் தாய் ஓடி வந்து அஞ்சனாவை தூக்க சஞ்சய் குடுகுடுவென உள்ளே ஓடினான். ராதிகா மட்டும் தயங்கியவாறே வாசலில் நின்றாள். அவளுக்கு குழப்பம், கூடவே தயக்கம். பவித்ரா உள்ளே இருக்கிறாளா என்ற பயம். அப்படியே நின்றவரை சஞ்சயோடு வந்த கலையரசிதான் வரவேற்றாள். என்னம்மா, அம்மா வீட்டு ஆசை தீந்துடுச்சா? இனியாவது புகுந்த வீட்டில் இருப்பியா, இல்லை மறுபடியும் பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிடுவியா என்றவளுக்கு மறுமொழி சொல்லாமல், ஆமா அத்தை பவி இருக்காளா என வாசலை தாண்டி உள்ளே பார்வையை ஓடவிட்டவாறு அவள் கேட்க, அந்த பயத்துல தான் நீ இன்னும் இருக்கிறியா? அவ இல்லை, பயப்படாம உள்ளால போ. அவ உன்னை கடிச்சு தின்னுடுவான்னு இனி நீ பயப்பட வேணாம். என் பொண்ணு இப்போ பக்குவமாக நடந்துக்கிறா. உன் மாமனார்கிட்ட கூட அன்பா அளவோட தான் பேசுகிறா. யார்கிட்டையுமே எதிர்த்து பேசுறதில்ல. அதுதான் தெரியுமே. உன் அம்மா சொன்னாளா? ம். அப்படியுமா இத்தனை நாள் பிறந்த வீடே கதின்னு கிடந்தா? இன்னுமே எனக்கு பயம் போகல அத்தை. ஆனால் அம்மா தான் தலையில் 2 பொட்டு வச்சு அனுப்பி வச்சாங்க. கூடவே உங்கள் மகனோட நச்சரிப்பும் தாங்க முடியலை. அதான் பயத்தை கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு கிளம்பி வந்தேன். சரிடி, உள்ளால போ என்றதும் குடுகுடுவென உள்ளே ஓடியவள் நேரே தன் அறைக்குள் சென்று கதவை படார் என சாத்தி கொண்டாள். 3 மணி நேரம் உள்ளே குமைந்து கொண்டிருந்தவள் கையை பிசைந்தவாறு அங்கும் இங்கும் நடந்தவள் பயத்தில் வெளிறி போயிருந்த நேரம் அவள் அறை கதவை யாரோ அறையும் சத்தம் கேட்க திடுக்கிட்டு திரும்பினாள் ராதிகா. ஒருவேளை பவித்ராவா இருக்குமோ? ராதிகா சட்டென வியர்வையில் குளித்த நேரம் மறுபடியும் அறை கதவு அறைந்து அவளை அழைத்தது. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.